டாஸ்க்குன்னு வந்துட்டால் பவித்ராவோட டெடிகேஷன் லெவல் சொல்லவே வேணாம். டாஸ்க் விஷயத்தில் உண்மையிலே பின்னி பெடல் எடுத்துருவாங்க. எல்லா டாஸ்க்லேயும் எவ்வளோ மேக்ஸிமம் எஃபர்ட் போட முடியும் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இன்றைக்கும் ஓ ஓ சனம் ஓ ஓ சனம் அந்த சாங் அவங்களுக்கு போல இருக்குது. அவங்களுக்கும் நம்ம அந்த இது பேர் என்ன, அர்ணவ்க்கும். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தீபக்கோட தாடியை வாங்கி அந்த தாடியை மாட்டுறாங்க. அதில் வந்து கமல்ஹாசன் சார் ஒரு தாடி வச்சுருப்பார் இல்லையா தசாவதாரம் படத்தில், அதுக்காக தாடி மாட்டிட்டு அதை வச்சுட்டு டான்ஸ் ஆடுறாங்க. ஃப்ரண்ட்டில் போய் எல்லோரும் நல்லா சியர் பண்ணாங்க. ஆடும்போது அந்த தாடி கொஞ்ச நேரத்தில் கலந்து விழுந்துருச்சு. அது கழுத்தில் தொங்கிட்டு இருக்கு. முத்துக்குமாரனுக்கு சும்மா இருக்க முடியல. அதை பார்த்துட்டு ஏய் கழுத்தில் ஒரு பெருச்சாளி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் பரவாயில்ல, டான்ஸை சூப்பராக ஆடி முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ராயனுக்கு வந்து என்ன ஆசை மைத்திலிய சாங்கும் இருந்தது. ராயனுக்கு சுத்தமாக டான்ஸ் தெரியாது போல இருக்குது. ஸோ ஒரு ரொம்ப நம்ம சின்ன பிள்ளையில ஸ்கூல் டே காம்படிஷனில் நம்மளை ஏதாச்சும் ஆடுன்னு சொல்லி கொண்டு விட்டால் இப்படி இப்படி சின்ன குழந்தைங்க அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி ஆடிட்டுருக்காரு. அப்போ வந்து இப்போ ஓடி வந்து பாதியில் பவித்ரா உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து செம்ம குத்து பர்ஃபார்மன்ஸை சிம்பு டான்ஸு சிம்பு மேட்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. ஆடிட்டு நான் என்ன நினச்சிருந்தேன்னா, நேற்று முகுந்தா முகுந்தாக்கு ஆடும்போது சரி ஓகே கிளாசிக்கல்னால அவ்வளோ சூப்பராக ஆடிருக்காங்க போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன். பட் இதுலேயும் வந்துட்டு இந்த குத்து டான்ஸும் செம்மையாக ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. சூப்பராக இருந்துச்சு டான்ஸ் பார்க்கறதுக்கு. ஸோ பவித்ராவோட டான்ஸ் எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.